இப்போ இந்த வரப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மிஷின் அண்டை போட்டு இன்னொரு பக்கம் மிஷின் அண்டை போடாமல் இருக்குங்க. அதாவது இந்த பக்கம் வந்து மிஷின் அண்டை போட்டிருக்கு, எப்படி கழித்து நல்லா எடுத்துருக்கு பாருங்கள். இந்த பக்கம் வந்து மிஷின் அண்டை போடலை, வெவ்வேறுத்தவங்களோட வயல் இது மிஷின் அண்டை போடலை. ஸோ இதோட ஃபினிஷிங் அண்டை போட்ட வயல் தான், பட் மிஷின் அண்டை போடலை. இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அட் the same time இந்த சைடு எப்படி ஃபினிஷிங் இருக்குன்னு பாருங்கள். இதே வந்து ரெண்டு சைடுமே வந்து மிஷின் அண்டை போட்டிருந்துச்சு அப்படின்னா அதோட இதுவே வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நடவு நெருக்கிட்டு நம்ம இந்த மாதிரி மிஷினை ஒரு உழவு ஓட்டிட்டு நம்ம பண்ணுறதுனால சீக்கிரம் வந்து புல் மண்ட மாட்டுது, வாங்கல் அறிகிற வேலை இதெல்லாம் குறையுது இந்த பக்கம். இப்போ இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் அந்த களையோட நிர்வாகத்துக்கும் வரப்பில் உள்ள கலை நிர்வாகத்துக்கும் உங்களுக்கு தெரியும். இந்த சைடெலாம் வா இந்த லெஃப்ட் சைடெலாம் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கல் அறிகிற வேலை நமக்கு வரும். ஸோ இந்த சைடு வந்து அதெல்லாம் நமக்கு அந்த செலவு குறையுது. மிஷின் அண்டையில் இது ஒரு இதாக இருக்குது. என்ன தான் மிஷின் அண்டை போட்டாலும் நாலு கார்னரும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மம்பட்டி வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த சைடு வந்து திரும்புறதுனால அதோட ரிசல்ட்டே மாறுது அப்படி.